400 ரூபாயா? சிவகங்கை மாடியா? 400 ரூபாயா? 400 ரூபாயா? சிவகங்கை மாடியா? 400 ரூபாயா? ரெண்டு பேரியா? ரெண்டு பேரியா? மாடு யாருக்கும் பரிசு இல்லையா? யாருக்கும் பரிசு இல்ல? ஏய், பரிசு. மாடு ரெண்டு பேரும் ஏறி போய் போயா. ஆளுங்க அப்படியே பிடிக்க முடியாதுங்க. ஒரு ஆள் சொல்ற மைக்கை சொல்றேன். ஏங்க, நான் சொல்ற கேளுங்க. ஒரு ஆள் நம்ம கண்டிப்பா பரிசு தரோம். உள்ளுக்குள்ள நிக்கிற மாட்டுக்கு வாங்கி வாங்கியா? தெரியாருங்க தெரியாரா? ஏன்னா எதுக்கியா?
முத்து மாடு வருது. தங்கவெள்ளி, தங்கவெள்ளி, தங்கவெள்ளி. முத்து மாடு வருது. ஆ கோட்டை சேர்ந்த முத்து மாடு வருது. குத்து, குத்து, குத்திருச்சு, குத்திருச்சு, குத்து. ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள். குத்துது, குத்துது, குத்துது. அல்லது குத்துது, குத்துது. தங்க காசு, எல்லாம் வெள்ளி காசு. ஏன் உரிமையாளர், உரிமையாளர் வந்து தேவை. உரிமையாளர் வந்து 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா. ஒரே ஆளு, ஒரே ஆளு. பிடிக்கல, பிடிக்கல. அது கிடையாது, கிடையாது. பிடிக்கல, பிடிக்கல. பின்னு ஒரே ஆளு. ஆனா ஒரே ஆள் தான். உரிமையாளர் யாரு? உரிமையாளர் வந்து 50 ரூபா, 50 ரூபா. ஒரே ஆள் தான். உரிமையாளர் அமுல். ஒரே ஆள், ஒரே ஆள். இல்ல, இல்ல. தங்க, தங்கவெள்ளி, தங்கவெள்ளி. ஆள குத்து, குத்து, குத்து. ஆஹா, டா, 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 டா. தங்க காசு, தங்க காசு, வெள்ளி காசு. இது மாட்டுக்காரர் உரிமை கூட கூடாது. நின்னு பார்த்தா உரிமை. அழகு, அழகு. குத்துது, குத்துது. டா, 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 டா. ஆஹா. ராஜா. ஏ, வீரனே, காளையனே, வாடா, வாடா, வாடா சாமி. காளை மாடு வருது, வருது, வருது. குத்துது, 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 குத்துது. ஏ, அனுமந்திராயன் கோட்டை. அனுமன் குத்துது, குத்துது. அழகு, அழகு, ராஜா. ஆஹா. தெய்வம். அழகு, அழகு. அடே, அடே, அழகுடா. பஞ்சமடி சேர்ந்த நம்ம உரிமையாளர், தேவை உரிமையாளர், உரிமையாளர் 10 ரூபா, 10 ரூபா. குத்து, குத்துது. தங்க, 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 தங்க வெள்ளிக்காசு. ஒரே ஆளு. ஒரே ஆளு. ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு. இன்னும் முடிச்சா நாங்க தர மாட்டேன். ஒரே ஆளு, ஒரே ஆளு. இன்னும் முடிச்சா நாங்க தர மாட்டேன். பிடிக்கல, அழகு. என்ன முடிச்சா தர மாட்டேன். அதான் அழகு. கிடையாது, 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 கிடையாது. இரும்பு, இரும்பு என்ன மரினாசி வந்து வேஸ்ட் வந்துருச்சு. குத்துது, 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 குத்துது. ஆஹா, குத்துது, குத்துறா, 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 குத்துறா. அடா, டா, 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 டா. ஏய், வீரனே, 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 வீரனே. வா, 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 வீரனே. அழகு.
வீரனே, வீரனே வா. வாடா சாமி. இப்ப ரெண்டு பேரும் ஏறிட்டாங்க. வீரனே. விருமாண்டி மாடு வருது, விருமாண்டி மாடு வருது, விருமாண்டி குத்துது, குத்துது. ஏ, ஒரே ஆள், ஒரே ஆள், குத்துது, குத்துது, குத்துது. அழகு ராஜா. பயங்கரமானது. பொண்ணு, பொண்ணு மந்திர, பொண்ணு மந்திர. பொண்ணு மந்திர. குத்துது. அது கிடையாது.
குடுப்பா, மாட்டை புடிச்சிட்டாப்பா. இந்த மாட்டுக்கு போறா. வெள்ளி.
ஊர் சார்பா, ஊர் சார்பா. அழகு. பாத்தியா? ஊர் சார்பா, ஊர் சார்பா.
உண்டு. உனக்கு.
Natham inspector to mike 21 sir, receive பண்றேன் சார். இந்த ஊர்க்காரங்க ரெண்டு மாடை கேட்டாங்க சார். அந்த ரெண்டு மாடோட முடியுது சார். Over sir.
வெள்ளிக்காசு. குத்துது, குத்துது, குத்துது. ஆஹா, யாருமே, யாருமே ராஜா. பாத்தியா, நான் சொன்னேன்.
எத்தனை பேர் சொல்றாங்க? இந்த காசு. அது நாத்தே மூணு துண்டு.
ஐயோ, ஐயோ.